ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி invisible zip வந்து ட்ரெஸ்ஸோட எப்படி வச்சு அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நான் வந்து இந்த மாதிரி சிங்கிள் சைடு இருக்கிற மாதிரி ஃபூட் வந்து left side open, right side open ரெண்டு ஃபூட்டுமே நான் இதுக்காக எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இந்த zip attach பண்ணுற dress எதுவாக இருந்தாலும், அதாவது பார்ட்டி வேராக இருக்கட்டும், இல்லைனாக்கா அடல்ட்ஸ் போடுற கவுனாக இருக்கட்டும், இல்லை கிட்ஸ் போடுற கவுனாக இருக்கட்டும், ஃப்ராக்காக இருக்கட்டும், இல்லைனாக்கா லெஹெங்காவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரெஸ்ஸோட வச்சு பேக்கோட வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக வந்து இந்த invisible zip வந்து சின்னது பெருசு ரெண்டு சைஸ்லையுமே வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த மார்க் பண்ண இடம் வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம invisible zip வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த சைடை வந்து நான் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு ஒரு பேர்ல் பின் போட்டுக்கோங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கிற இந்த சைடை வந்து இந்த மாதிரி வச்சு இதையும் வந்து ஒரு பேர்ல் பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ரைட் சைடு ஓப்பனாக இருக்கிற இந்த ஃபூட்டை வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் மெஷினோட. ஸோ இப்போ வந்து zip attach பண்ணும்பொழுது நம்ம நார்மல் zip attach பண்ணுற மாதிரி இதில் வந்து நம்ம அட்டாச் பண்ண மாட்டோம். அதாவது இப்போ வந்து நார்மல் ஜிப்பில் வந்து இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இந்த அளவுக்கு கரெக்டாக வச்சு நம்ம அட்டாச் பண்ணக்கூடாது. ஸோ இதை கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா கொஞ்சம் வந்து உள்ளே வந்து கேப் கிடைக்கும். பாருங்கள், இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்தாண்ட வச்சு தான் நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதாவது நம்ம அட்டாச் பண்ணுறது அந்த zip மேலேயும் ஏறக்கூடாது, அதே சமயத்தில் தள்ளியும் போகக்கூடாது. அந்த மாதிரி வச்சு கரெக்டாக ஈவனாக வச்சு அந்த கார்னரில் அப்படியே வந்து பொறுமையாக வச்சு அட்டாச் பண்ணிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த இது வந்து ஜிப்பை வந்து எடுத்து விட்டுக்கிட்டே அப்படியே அட்டாச் பண்ணிட்டு வரணும். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடம் வரைக்கும் கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இன்னொரு பக்கம் நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு ஃபூட்டை வந்து லெஃப்ட் சைடு ஓப்பனாக இருக்கிற ஃபூட்டை வந்து நான் இப்போ போட்டிருக்கேன். இப்போது இந்த பக்கமும் அதே மாதிரி வந்து zip மேலே வச்சு நான் ரைட் சைடுக்கு சொன்ன மாதிரியே அதே மாதிரி வந்து அந்த zip வந்து ஓப்பன் பண்ணி வச்சு கார்னரில் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கொஞ்சம் நீங்கள் அந்த zip மேலே வச்சுட்டாலும் அப்புறம் நம்ம zip போடும்போது நமக்கு வந்து ஸ்ட்ரக் ஆகும். ஸோ வந்து கரெக்டாக அந்த கார்னரில் வரா மாதிரி வச்சு அப்படியே அட்டாச் பண்ணிட்டு வாங்க. இதுவும் வந்து நம்ம லைன் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைன் வரைக்கும் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம zip வந்து அட்டாச் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு ஹோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வச்சு இப்படி நான் காமிச்சிருக்கிற மாதிரி அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இதே டைரெக்ஷனில் வச்சு இப்போது ஒரு வாட்டி நீங்கள் இதை போட்டு பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக வந்து இது வந்து zip ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணோம், இந்த ஜிப்புடைய கீழ்ப்பக்கத்தை வந்து இங்கே ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கமாக உள்ளே வந்து இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து உள்பக்கமாக ஒரு ஸ்டிச் கொடுக்க போகிறோம். எந்த விதமான ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் வந்து இதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த invisible zip வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே வந்து ஸ்டிச்சு வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதோடைய இடத்துலேருந்தே அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலேருந்தே அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். க்ராஸாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டோம். இப்போது இதனோட finishing பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ invisible zip வந்து இப்படி தான் நம்ம அட்டாச் பண்ணணும். இதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம finishing கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.